Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் to பட்டீஸ்வரம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள GSK CBSE ஸ்கூலுங்க. இந்த GSK CBSE ஸ்கூல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new house. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போகிற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் to பட்டீஸ்வரம் மெயின் ரோட்டில் தமிழ்நகர் அருகில் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. போர்ட்டிகல் ஏரியாவில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட 80% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. ஒரு 20% தாங்க பேலன்ஸ் இருக்குது. ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டீக்வுட்டில் நல்ல பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலு. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு 3 in 1 panel window கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 25 அடி அகலமும் 50 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1250 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸ் ஒரு புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. 2 BHK ஹவுஸுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க, செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 பெரிய பேனல் விட்டா டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி, அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுக்கிறதுக்கான ப்ரொஃபஷன் கொடுத்துருக்காங்கங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் கோவில் இருக்குதுங்க. ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு எல்லாமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. ஆல்மோஸ்ட் 80% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. பேலன்ஸ் ஒரு 20% தாங்க இருக்குது. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, லாப்ட் வசதி, வென்டிலேஷனுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க சீலிங் கிட்ட. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்தோட கொடுக்குறாங்கங்க. உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க பாத்ரூமுக்கு மேலே.
பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்கு வுட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டீக் வுட்டில் டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.